கழகத்தின் செயலவை தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் வீரமர்த்தினி அவர்கள்.
கிளம்பிடலாம், நைட்டு கிளம்பு. ரெண்டு பேஜ் ஃபுல்லா கேட்டேன். கேட்டு தானே போனாங்க.
லேட்டா தான் வந்தாரு.
அண்ணா உங்க பேச்சு கேட்கறது அவங்க.
இன்றைய தமிழகத்தின் தேவை பேரறிஞரின் கனிவே பெரியாரின் துணிவே என்ற தலைப்பு. ஆனா இந்த எதிரணியை சார்ந்தவர்கள் பாத்தீங்கன்னா எல்லாரும் அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க அண்ணாவே சொல்லிட்டாரு, அஹ் பெரியாருக்கு காணிக்கை, அமைச்சரவையே காணிக்கை என்று பிரகடனப்படுத்தி விட்டார். அப்புறம் முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன இருக்கு இல்லையா? அது வந்து பெரியாருடைய துணிவுக்கு கிடைத்த வெற்றி தான் அது. அதை நம்ம வந்து யோசிக்க முடியாது. அதே போல அவர் வந்தார் அங்கிருந்து, இல்ல துணிவுதான் ஆனாலும் கொஞ்சம் கனிவை பேசுறேன் அப்படின்னு சொன்னார் தக்கோலம் தேவபாலன் ஐயா. எனவே இரண்டு பேருமே வந்து எங்க அணிக்கு தான் வந்து சிறப்பு செஞ்சிருக்காங்க.
இன்றைய கால இன்றைய
உண்மையிலேயே அவர்களுக்கு நன்றி. அது
பெரியார் வந்து பெரியார் வந்து வேற.
இல்ல இல்ல தேவபாலன் என்ன சொல்றாரு, பெரியார் திடல்ல வந்து இப்படிதான் பேசுவோம், இதே அண்ணா அறிவாலயம்னா வேற மாதிரி பேசுவோம்.
அது
நாங்க இன்றைய காலகட்டத்தை தான் பேசிட்டு நீங்க பேசுங்க, பெரியார் இல்லாம நாங்க
பேசுவோம்.
எங்கள் அணியை சார்ந்த தமிழ் முல்லை தமிழ் முல்லை நல்லா சொன்னாங்க.
முல்லை
பெரியார் வந்து பிள்ளையார போட்டு உடைச்சாரு. யாராவது போய் கடவுளை தொட முடியுமா? தொட்டவர் யாருங்க? தந்தை பெரியார். எல்லாவற்றிற்கும் அடிப்படை கடவுள் என்று சொன்னால் அதை நான் போட்டு உடைப்பேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். அது துணிவு இல்லையா? சிந்திக்க வேணாம் வேணாம. யார் செஞ்சிருக்கீங்க, யாரு செய்வாங்க? பரம்பொருள் வந்து ஒருத்தர் அறக்கட்டளை ஆரம்பிச்சு ஒரு லட்சம் கொடுத்தாருன்னு சொல்றாரு நம்ம நடுவர். உண்மைதான் இல்ல சொன்னார்?
நான் சொல்ல
அதான் அவங்க மத்தவங்க சொன்னதா சொன்னீங்க. தந்தை பெரியார் தன்னுடைய சொத்து அனைத்தையும் இந்த சமுதாயத்துக்கே கொடுத்து மனிதனை தன்மானம் உள்ள மனிதனாக, மானமும் அறிவும் உள்ள மனிதனாக ஆக்கி இருக்கிறாரே, அது துணிவில்லையா? நாம கொடுப்போமா காசு? தன்னுடைய சொத்தையே கொடுத்திருக்கிறார். கல்வி வளாகங்களாக, கல்லூரிகளாக, சமுதாய கூடங்களாக பெரியார் அந்த நம்மளுடைய மூத்த இருக்காங்கல்ல, சாமி கைவல்யம் போன்ற அமைப்புகள், இப்படி எல்லாருக்கும் மூத்த குடிமக்களுக்காக அவர் செய்திருக்கக்கூடிய அந்த சாதனை என்பது இந்த உலகம் உள்ளவரை பேசும் அவருடைய துணிவை. அதில் எந்த விதமான மறுப்பும் கிடையாது. அது மட்டுமல்ல, விதவை திருமணத்தை தன் வீட்டிலே நடத்தி காட்டியவர் தந்தை பெரியார்.
மேடைக்கு வந்து பேசல அவரு. மேடையில வந்து பேசிட்டு வீட்டுக்கு போனவொடனே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லல. எதை பேசினாரோ அதை தன்னுடைய வீட்டிலிருந்து ஆரம்பித்தார். ஒவ்வொரு கொள்கையும், அது மூட நம்பிக்கை கொள்கையாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்ணுரிமை, பெண்ணுரிமையை சொல்லும் போதே நீங்க உங்க மனைவிகளை நினைச்சுக்காதீங்க, பெண்ணுரிமைனா என்னங்கன்னு சொல்லி தந்தை பெரியார் கிட்ட பேட்டி காண்றாங்க. ஏங்க பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு சொல்றீங்களே, என்னதான் உரிமை கேக்குறீங்க? நான் ஒண்ணும் கேட்கல. ஆண்களுக்கு இருக்கிற அத்தனை உரிமையும் பெண்ணுக்கு கொடு என்று கேட்டது ஒரு துணிவு அல்லவா? எவ்வளவு பெரிய நச்சன்னு சொல்றாருங்க அவரு. அதே போல பாத்தீங்கன்னா நம்மளுடைய, அதாவது அவர் சொல்றாரு, நான் சொல்வதை நம்பாதீர்கள் சொல்றாரு, கருத்து சொல்றாரு தந்தை பெரியார். நான் சொல்வதை நம்பாதீர்கள், உங்கள் அறிவுக்கு சரி என்று பட்டால் எடுத்துக்கொள்ளுங்கள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதற்கு. அவர் பரம்பொருளை வந்து சொன்னாரு, இல்ல இல்ல இப்படி எல்லாம் பாவ புண்ணியம் இருந்தா இப்படிதான் பொறப்பீங்க அப்படிலாம் சொல்லல அவர். இல்ல எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லல, நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம், நான் சொல்வதை நம்பாதீர்கள் என்று சொல்லக்கூடிய துணிவு எந்த தலைவருக்கு இன்றைக்கு இருக்கிறது? அது துணிவு அல்லவா? அதே போல தந்தை பெரியார் அவர்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு இயக்கம் கண்டார். நூறு ஆண்டு இன்றைக்கு நூற்றாண்டு இயக்கத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதாவது திரையரங்குகளில் இருந்த சாதி, பேருந்துகளில் இருந்த சாதி, தேநீர் கடைகளில் இருந்த சாதி, உணவகங்களில் இருந்த சாதி, அவற்றையெல்லாம் பெரியார் தடிகொண்டு அடித்தார். ஆனால் அந்த சாதி எங்கே போய் ஒளிந்து கொண்டது? கோயில் கருவறைக்குள் ஒளிந்து கொண்டது. அதையும் அடித்து துரத்தினார். அதுதான் அதுக்கு பிறகு சட்டமா நம்முடைய கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து தாலி தாலியில வந்து சாதி வச்சிருக்காங்க. இன்னைக்கு அதுவும் ஒன்னும் பாதுகாப்பா தான் இருக்கு. அதற்காகத்தான் சுயமரியாதை திருமணத்தை அறிமுகப்படுத்தினார். இந்த நாட்டில் சமஸ்கிருதத்தில் பேசக்கூடாது, சமஸ்கிருதத்தில் திருமணம் செய்யக்கூடாது, பெண்ணை அடிமைப்படுத்தக்கூடாது என்பதற்காகவே சுயமரியாதை திருமணத்தை அறிமுகப்படுத்திய ஒரு துணிவு இருக்கும் என்று சொன்னால் அது தந்தை பெரியாருக்குத்தானே. தெருவில் நடக்கக்கூடாது, நீ வந்து கோயில்ல இருக்கக்கூடிய அந்த தெருக்களில் ஈழவ மக்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லும் போது முதல் மனித உரிமை போராட்டத்தை முதல் மனித உரிமை போராட்டத்தை நடத்தி காட்டியவர் தந்தை பெரியார். அது இங்க இருந்து நடத்தல, கேரளாவுக்கு போய் நடத்தினார். இங்க இருந்து போராட்டத்தை பண்ண சொல்லுங்க மக்களை, போராட்டமே பண்ண மாட்டாங்க. ஒரு வீட்டுல ஒரு ஒரு விதவை திருமணத்தை செய்ய சொல்லுங்க, செய்ய மாட்டாங்க. ஆனா அவர் குடும்பத்துல வந்து தயார் தயார் பண்ணி அதை வந்து நிறைவேற்றுகிறார்.
கேரளாவிற்கு சென்று அங்கே போய் அந்த அந்த மனித உரிமை போராட்டத்தை நடத்தி வெற்றி பெறுகிறார். அதுதான் மிக முக்கியம். நடத்திட்டு வந்துல்ல, வெற்றி பெறுகிறார். அதற்காக சிறைச்சாலை செல்கிறார். அந்த சிறைச்சாலை சென்று எப்படி ஒரு கைதி கொலையாளியும் கொள்ளைக்காரனும் இருக்கக்கூடிய அந்த சிறையிலே, தனி சிறையிலே அவரை அவதிப்பட வைக்கிறார்கள். அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார் ஒரு மனிதன் என்று சொன்னால், இந்த மனித உரிமைக்காக நான் எதையும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகின்ற அந்த துணிவு இன்றைக்கு தேவை. அது அது மட்டும் இல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய திருவிக்கா அவர்கள் வைக்கம் வீரர்னே அவரை பாராட்டுறார். அது மட்டுமல்ல, நீங்க சொன்னீங்க நிறைய இதுல நாங்க பண்ணோம் கழிவுன்னு. முதல் சட்ட திருத்தத்தை யாருங்க கொண்டு வந்தது? நாடாளுமன்றம் போகாதவர், சட்டமன்றம் போகாதவர். இங்க இப்ப சொன்னாங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல முதல்ல நீதி கட்சி என்ன பண்ணுது, வகுப்புரிமை ஆணையை கொண்டு வருது. அதை கொண்டு வந்து அமுல்ல இருக்கு. அத போய் ஒரு செண்பக துரைராஜன் என்ற அந்த பார்ப்பன பெண் ஒரு வழக்கு போடுறாங்க. அதுவும் வரைவு குழுவில் இருக்கக்கூடிய அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர் போய் வாதாடுறாரு இந்த வழக்க. நியாயமா அவர் வாதாடவே கூடாது, அவர் போய் வாதாடுறாரு. அந்த வாதாடி உயர் நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க, ஆமாங்க இது ஒரு அடிப்படை உரிமையை பாதிக்குது, எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து அந்த அம்மா அப்ளிகேஷனே போடல, அது வேற செய்தி, போடாமையே அந்த அம்மா பேசுறாங்க. அஹ் வழக்காடி அது வந்து இல்ல நீங்க வந்து அடிப்படை உரிமையை பாதிக்குது, எனவே இந்த சட்டம் இந்த ஆணை செல்லாதுன்னு உச்ச நீதிமன்றத்துக்கும் போகுது, உச்ச நீதிமன்றத்துக்கும் போகுது. அங்க போய் என்ன ஆகுதுன்னா அங்கேயும் ஆமா உயர் நீதிமன்றம் சொன்னது சரி அப்படின்னு சொல்லியாச்சு. பெரியார் விடுவாரா? வாங்க எல்லாரும் வாங்க, எல்லா தொண்டரையும் திரட்டுறாரு. திரட்டி அவர் அந்த எப்படி சமுதாயத்துல வந்து தன்னுடைய மனிதர்களுக்கு கல்வியிலையும் உத்தியோகத்திலையும் நீங்க வந்து வேலை அந்த இடஒதுக்கீடை தரமாட்டீங்க அப்படின்னு சொன்னா அதற்காக நான் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவேன் என்று நடத்தி காட்டி பதினைந்து நாள் என்ற அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். பிரதமரே சொன்னாரு, ஏங்க அவர் என்னங்க அவ்வளவு பெரிய கிளர்ச்சி பண்றாரு, அவர் கண்டிப்பா அதை வந்து நாடாளுமன்றத்திலேயே பதிவு பண்ணிருக்காங்க, பெரியார் வந்து இப்படிப்பட்ட ஒரு கிளர்ச்சியை செய்திருக்கிறார் என்று பதிவு செய்திருக்கிறது. அந்த பதிவு இன்றைக்கும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நான் ஒரே ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். மலையப்பன் என்ற ஒரு ஆர் எஸ் மலையப்பன் தன்னை வருத்தி பிறரை வாழ வைத்தவர் தந்தை பெரியார். அவர் வந்து திருச்சி மாவட்ட கலெக்டராக பணிபுரிந்த பொழுது நில சம்பந்தமாக பிறப்பித்த ஒரு ஆணை, ஏதோ தவறு தவறு நடந்து போச்சு, அதை விட்டுற வேண்டியதானே. அதை வந்து இல்லைங்க, இதெல்லாம் வந்து கீழ்ஜாதி மக்களாக இருந்தவர்கள் தான், தகுதி திறமை அற்றவர்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்புகளை தர முடியும் என்று சொன்னது மட்டுமல்ல, இந்து நாளேடு தலையங்கம் தீட்டியது.
ஒரு ஜட்ஜு சொல்றாரு, அதான் கேட்டாரு தந்தை பெரியார், ஏயா உங்க ஜாதியை சேர்ந்தவன் இப்படி சொல்லியிருந்தா நீ பேசியிருப்பியா? பேச மாட்டேல்ல. அதே மாதிரி மேல் ஜாதிக்காரர்களாக இருந்தால் பேசியிருப்பியா? பேச மாட்டேல்ல. அப்போ நான் திருச்சியில இதுக்காக ஒரு மாநாடே கூட்டி நான் வந்து இதை பேசுவேன், இந்த நீதிபதிகள் சரியில்லை, இந்த தலையங்கத்தை வெளியிட்ட இந்து நாளேடுக்கும் கண்டனத்தை தெரிவிக்கிறேன் என்று கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் செய்ய முடியுமா? இதுக்கெல்லாம் ஒரு துணிவு வேணுங்க. அது தந்தை பெரியாரின் உடன் பிறந்த குணம், போர் குணம், அவருடைய போர் குணம். அதனால்தான் நம்மளுடைய பேரறிஞர் அண்ணாவே என்ன சொல்றாருன்னா, அவருடைய போர் குணம் இருக்குல்ல எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, அறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரின் போர் முறை விசித்திரமானது. முன்னால் உள்ள எதிரிகளுடன் போர் புரிவது மற்றவர்கள் போர் முறை, எதிரிகளின் மூலபலத்தையே முறியடிப்பதுதான் பெரியாரின் போர் முறை என்று யார் சொன்னா? பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். இப்படி வந்த பொழுது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும் பொழுது அன்னை மணியம்மையாருக்கும் அந்த செய்தியை, இந்த செய்திகளை எல்லாம் ஐயா பேசிய செய்திகள்லாம் விடுதலையில வந்ததுனால, அதை கொண்டு வந்ததுனால அவரையும் கைது செய்யறாங்க. அவரை வந்து ரெண்டு பேரையும் வந்து இல்லைங்க நீங்க ஏதாவது சொல்லுங்க, நாங்க ஏதாவது உங்களை வந்து விடுதலை பண்ணிடுவோம். அதெல்லாம் எங்க பெரியாருக்கு நீங்க ஏதாவது ஃபைன் போட்டீங்கன்னு வச்சுக்கோ, ஃபைனும் கட்ட மாட்டேன். ஏப்பா மன்னிச்சுக்கு பார்த்தா இவங்க சொன்ன பாரு பிள்ளையார் நான் உடைக்கலன்னு சொல்லிட்டா விட்டுடலாம் அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. நான் தான் பண்ணேன், நான் தான் பேசினேன், உங்களை தான் திட்டி பேசினேன் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னிலை விளக்கமாக அவர் வந்து ஒரு இதுவே கொடுத்துருக்காரு. ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் சென்னை நம்ம உயர் நீதிமன்றத்துல பதிவாயிருக்கு. இன்றைக்கும் நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். நீங்க என்ன இப்படிலாம் இருக்கிறீங்களே, பாப்பா இருக்கிறீங்களே, நீங்க உயர் ஜாதியா இருக்கிறீங்க, இப்படி தன்னை வருத்தி கொண்டு பிறரை வாழ வைக்கக்கூடிய ஒரு துணிவு இருக்கிறது. அதுவும் பெரிய பணக்காரங்க அவரு. அவருக்கு இப்படி வந்து சமுதாயத்துல உழைக்கணுங்கிற யாரும் முன்வராத காரணத்தினால் நான் வந்தேன் என்று சொல்கிறாரே, அது மிகப்பெரிய துணிவு அல்லவா? எனவே நம்முடைய இன்றைய தேவை, இன்றைய தமிழகத்தினுடைய தேவை கனிவு தேவைதான். ஆனா இன்றைக்கு பெரியாரினுடைய துணிவு தேவை என்பதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். எனவே பெரியாரின் துணிவே துணிவே என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
கண்டம் போட்டு நடுவரே
நீங்க
நான்
இரண்டாயிரத்தி ஐநூற்று பதினைந்தாவது நிகழ்வு நிறைவை நோக்கி நகர்கிறது. நாங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் நிகழ்ச்சியை முடிக்கப் போகிறோம் என்கிற மகிழ்ச்சி உங்கள் அத்துணை பேர் கண்களிலும் நன்றாக தெரிகிறது. நன்கு பேசியிருக்கிற இந்த நால்வருக்கும் எல்லோரும் ஒருங்கிணைந்து நல்ல கரவொலி.
பட்டிமன்றத்திற்கு தலைப்பு தருகிற பொழுது நான் ஒரு பொழுதும் தீர்ப்பை நினைத்து தருவதில்லை. இந்த இடத்தில் பேரறிஞர் அண்ணாவின் செயல்கள், ஐயா பெரியாரின் செயல்கள், இது இரண்டையும் கொண்டு வந்து அரங்கத்தில் வைக்க வேண்டும் என்பது எங்களது நோக்கம். ஆனால் தமிழ் மொழி என்கிற இந்த மொழிக்கு இரண்டு கூற்றுகள் தான் காலம் காலமாக இலக்கியமாக மாறியது. தமிழருடைய அடையாளமும் அதுதான். ஒன்று காதல், இன்னொன்று வீரம். இந்த காதலும் வீரமும் தான் தமிழர் அடையாளம். இந்த பட்டிமன்றத்தின் நோக்கமும் காதலா வீரமா? காதல் என்பது கனிவு, துணிவு என்பது வீரம்.
வீரம்.
இதில் இரண்டு இன்றைய தமிழகத்துக்கு எது தேவை? நண்பர்களே, அண்ணாவினுடைய கனிவு என்பது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத எல்லையிலே இருக்கிற கனிவு. அவருடைய கனிவு. ஒரு தலைவரை அவரின் கொள்கையிலிருந்து மாறி இன்னொரு இயக்கத்தை காணுகிற பொழுது கூட இன்றைக்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பல அரசியல் தலைவர்கள் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய நாகரிகமான உணர்வு எது தெரியுமா? அந்த தலைவரின் போக்கு சரியில்லை என்று நாங்கள் இயக்கம் காணவில்லை. ஆனால் கண்டிருக்கிற இயக்கத்தின் தலைவர் பதவி என்பது அந்த தலைவருக்கே உரியது என்று சொன்ன கனிவு பேரறிஞர். அருமை தம்பி ஆத்தூர் வெங்கடேசன் வந்திருக்கிறார். இவரை போன்ற இளைஞர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்து மேடைகளில் பேசுகிறோம், திமுக காரர் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த இயக்கத்திலே இருக்கிற எல்லோரையும் இதுநாள் வரை எந்த இயக்கத்திலும் உறவுகள் சொல்லி அழைத்த பெருமைகள் இல்லை. பொது உடைமை சித்தாந்தத்தில் உள்ளவர்கள் தோழர்களே என்றார்கள். காங்கிரஸ்காரர்கள் ஒருவரை ஒருவர் கூப்பிட்டுக் கொள்வதே கிடையாது, இல்லையா? ஆனால் முதல் முதலாக ஒரு அன்னையின் வயிற்றில் எல்லோரும் பிறக்க முடியாது என்ற காரணத்தினால் பல்வேறு அன்னைகளுக்கு பிறந்த நீங்கள் அத்துணை பேரும் என் தம்பிமார்கள் என்று சொன்ன பாச பிணைப்பு அண்ணாவுடைய. அதை விட தாண்டி என் தலைவர் கலைஞர் சொன்னார், இல்லையா?
பெற்ற தெரியாது.
இந்த உலகத்தில் யாரையும் தம்பிமார்கள் என்று அழைத்தால் எங்கே பெண்கள் அதில் வரமாட்டார்கள் என்று நினைத்து, நண்பர்களே, உலக இலக்கியத்திலேயே தன் உடன் பிறந்தவர்களை உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே என்று சொன்ன அந்த வார்த்தை பேரறிஞர் அண்ணாவிடமிருந்து வந்தது. அதுக்கப்புறம் இப்ப பல பேர் எம்ஜிஆர் உடைய அந்த பேரை கூட இப்ப சொன்னாங்க, அவர் ரத்தத்தின் ரத்தமே இல்லை, அவருக்கு எப்பயுமே ரத்தத்தின் மேலதான் ஆசை. நீங்க எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய சாணக்கியன் தெரியுங்களா? எம்ஜிஆரை பத்தி பேசணும்னா உலகம் முழுக்க பேசிட்டு இருக்கலாம். அவன் சினிமாவுல வந்து இன்னைக்கு இந்த பாலியல் வன்முறையை பத்தி எல்லாம் பேசுறாங்கல்ல இன்றைய தமிழகத்துல, அதுலயும் சில சார் நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுல ஒரு சாணக்கியத்தனம் இருக்குது. திரைத்துறையில் இருக்கிற பல பேரை பாலியல் குற்றச்சாட்டு சொல்லுகிற நடிகை, பாடகி எல்லோரும் அந்த பிராமணர் இனத்தை சார்ந்தவர். தமிழனை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளினி இன்றைக்கு பேட்டி கொடுத்து வெளியிலே வந்திருக்கிறாரே, அதில் கூட யோசித்து பார்த்தால் அதை நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே போயிருக்கிற பெண் தமிழ் பெண், பெயரே மணிமேகலை. உள்ளே இருந்து ஆதிக்கம் செய்பவர் ஆரிய இனத்தை சார்ந்த தேஷ்பாண்டே என்கிற அந்த இனத்தை சார்ந்தவர். அப்ப என்ன நினைக்கிறோம்னா, இன்றைக்கு இருக்கிற தமிழகத்திலே கூட சில நேரங்களில் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றிய அரசு நேற்றைக்கு முன்தினம் ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். எங்கள் அண்ணன் கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா அவர்கள் அதை தெளிவாக ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். அந்த குழுவிலே பதிமூன்று பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். பதிமூன்று பதிமூன்று பேருமே பிராமணர்கள். என்னைக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை மத்திய அமைச்சரவை ஏற்கிறது என்று சொல்கிறார்கள். மத்திய அமைச்சரவையிலே முக்கிய பொறுப்பிலே இருப்பதிலே நண்பர்களே மூன்று சதவீதத்தை உள்ளவர்கள் தான் பனிரெண்டு பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். நம்ம யார் இடம்பெற்றிருக்கிறார்? அப்ப இன்றைக்கு இருக்கிற தேவை எது? சாதியின் பெயரால், நம்முடைய இனத்தின் பெயரால் நமக்கு ஏற்படுகிற பல்வேறு இழிவுகளை யார் தாங்குவது? அண்ணா பாராளுமன்றத்தில் பேச தொடங்கிய பொழுது உங்களுக்கு மூன்று நிமிடம் என்றார்கள். முப்பது நிமிடம் கடந்த பிறகு கூட அவைத்தலைவர் அவரை நிறுத்த வேண்டாம் என்று சொன்னார். கடைசியாக அண்ணா முடிக்கிற பொழுது சொன்னார், நீங்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நாங்கள் கொட்டி கிடக்கிற செங்கல் என்று சொன்னார். இல்லையா? அப்ப என்னடா அர்த்தம்னா, அண்ணாவுக்கு இருக்கிற கனிவு வேறு. அண்ணாவை எதிர்த்து தேர்தல் விளம்பரம் வைத்தவர்களுக்கு கையிலே விளக்கை கொண்டு போய் வைத்து எல்லோரும் பார்க்கட்டும் என்று சொன்ன கனிவு அண்ணாவுடைய கனிவு. ஆனால் அந்த அண்ணாவுடைய கனிவு எங்கிருந்து வருகிறது என்பதற்காக அல்ல, நான் விளையாட்டிற்காக சொல்லவில்லை, பெரியார் திடலில் பேசுகிறோம் என்பதற்காக பெரியாரை பேசுபவர்கள் நாங்கள் அல்ல.
பெரியார் இல்லை என்றால் எங்களால் பேசவே முடியாது என்று எல்லா இடத்திலும் பேசுவார்கள். நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிற பொழுது கிராமப்புறத்தில் சொல்வார்கள், உனக்கு காரியம் பெருசா வீரியம் பெருசான்னு. நமக்கு காரியம் பெரிது என்று நினைக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை அப்படித்தான். சனாதனத்தை பற்றி எங்கள் சின்னவர் பேசிய பொழுது, எதிரிலே இருக்கிற நிருபர்களை கேட்ட பொழுது உறுதியாக சொன்னார். சனாதனத்துக்கு அர்த்தம் என்ன என்று தெரியுமா என்று கேட்ட பொழுது சொன்னார், சனாதனத்துக்கு எதிர்ச்சொல் எது தெரியுமா? சமூக நீதி. அந்த சமூக நீதிக்கு எதிரான எல்லாம் சனாதனம். இது எங்கிருந்து வந்தது? நாளைய தமிழகத்தை வழிநடத்த போகிற ஒரு இளம் தலைவர் சனாதனத்தின் எதிர் சொல் சமூக நீதி என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த வேர் சொல்லை அவர் எங்கிருந்து பெற்றார் என்று பார்க்கிறோம். நீங்கள் அண்ணாவினுடைய எல்லா செயல்களிலும் பார்த்தீர்கள் என்றால் வெளிப்படையான கனிவு இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே பல துணிவு இருக்கும். அந்த துணிவிற்கு காரணம் என்ன? அண்ணாவிடமிருந்து பெரியாரிடமிருந்து வந்த தலைவர் கலைஞர் ஏதோ தம்பி சொன்னதை போல தலையை சீவிடுவேன்னு சொன்ன பொழுது தலைவர் கலைஞர் சொன்னார், என்னாலேயே என் தலையை சீவ முடியல, அவன் வந்து சீவிட்டு போட்டுருக்கார் இல்லையா? அப்ப அந்த சார் தலைவர் வந்து நீங்க இந்த ரெண்டு தலைப்புலையுமே ஒண்ணு வச்சுக்கோங்க, மூணாவதா தலைப்புக்கு உள்ளேயே வராத தலைவர் என் தலைவர் கலைஞர். ஏன்? பேரறிஞருடைய கனிவு, பெரியாருடைய துணிவு, இக்காலத்திற்கு ஏற்ற செய்தி, இது மூன்றையும் உள்ளடக்கியதால்தான் அவருக்கு பேர் முத்தமிழ் அறிஞர்னே பேர். மூணு தமிழையும் உள்ளார வச்சிருக்காரு. அது அது தனி சப்ஜெக்ட், தலைவர் பிரதான கட்சிகளாம். ஆனால் அண்ணாவினுடைய செயல்கள் இந்த தேசத்தில் பல மாற்றத்தை கொடுத்தது. இயற்கை அவரை நம்மோடு அதிக நாள் வாழ வைக்கவில்லையே தவிர அவர் இல்லாமல் நமது வாழ்வே இல்லை. அந்த உணர்வு நமக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைய தமிழகத்தில் எது தேவைப்படுகிறது என்று சொன்னால், எதிர்த்து பேசுகிற நம்மை அடக்கி ஆள நினைக்கிற ஆட்சியாளர்களை ஒடுக்குவதற்கு கனிவாக பேசினால் நடக்காது நண்பர்களே. அதை துணிவாக பேசினால்தான் தொடர முடியும் என்பதுதான் நிலை. மத்தியிலே ஆளுகிற இயக்கத்தை இந்தியா முழுவதும் எதிர்க்கிற ஒரே சக்தி திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்று அடையாளப்படுத்தியிருக்கிறது. மம்தா பானர்ஜியை கூட ஓரம் கட்டுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஆனால் எவரும் அசைக்க முடியாத இடத்தில் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் நின்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அவரிடம் இருக்கிற துணிவு, அந்த துணிவின் வெளிப்பாடு எங்கே வந்தது தெரியுமா? ஆளுநர் மாளிகையில் ஆட்சி அமைக்கிற பொழுது தன் பெயரை தான் சொல்லுகிற பொழுது வெறும் ஸ்டாலின் என்று சொல்லி இருக்கலாம், எம் கே ஸ்டாலின் என்று சொல்லி இருக்கலாம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லி தலை நிமிர்ந்தாரே, அந்த துணிவு யாரிடமிருந்து வந்தது என்பதுதான் இந்த பட்டிமன்றத்தின் கேள்வி. அண்ணாவின் கனிவால் ஆட்சி நடத்தலாம், அண்ணாவின் கனிவால் சட்டம் இயற்றலாம். ஆனால் அந்த ஆட்சியிலும் அந்த சட்டத்திலும் அடுத்தவர்களுடைய நலன் பாதிக்கப்பட்டால் கொதித்தெழுகிற துணிவு கண்டிப்பாக தேவை என்றால் அது தந்தை பெரியாருடைய துணிவு உள்ளத்தில் இருந்தால்தான் உடலிலே செயல் செயல்படும் என்பதனால் உள்ளம் எங்களுக்கு பெரியார் வசம், இயங்குகிற உடல் அண்ணாவசம், நடக்கிற பாதை கலைஞர் வசம், நடந்து கொண்டிருக்கிற நாள் எங்கள் தளபதி வசம். எனவே எதிரிலே இருக்கிற உங்கள் வசம் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் சந்திப்போம். நன்றி.